புகழ் வணக்கம் செலுத்த முதலில் திரு எம் சரவணன் அவர்களின் நண்பர் திரு நல்லி குப்புசாமி அவர்களை அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் வேர் திரு ஏ எம் சரவணன் அவர்கள் என்னை அவருடைய இளைய சகோதரனாக நடத்தி வந்தார் பழகி வந்தேன் பல விஷயங்கள் சொல்றதுக்கு நான் சுருக்கமா ஒரு அஞ்சு நிமிஷத்தை ரெண்டு மூணு விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன் அப்போது நைன்டீன் செவன்ட்டி டூவில் அவர் ஹலோமெண்ட்ராஸ்ன்னு ஒரு சின்ன பத்திரிக்கை அதாவது டூரிஸ்ட் வரவங்களுக்கெல்லாம் சௌரியமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நடத்திட்டு இருந்தாங்க அப்போது அதில் ஒரு தரம் அந்த மிஷினில் ப்ராப்ளம் வந்தது ப்ராப்ளம் வந்தோன்னா சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு சரி பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க கேட்டிருந்தா அவர் எனக்கு வந்து ரெண்டு வாரம் டைம் போகணும்னு சொல்லியிருக்காரு சொன்னபோது ரெண்டாயிரம் சார்ஜ் சொல்லியிருந்தார் அப்புறம் ஆபீஸ் வந்து இவர் சொன்னாங்க இது மாதிரி சொல்கிறாருங்க ஆனால் நமக்கு அடுத்த இஷ்யூ வந்தால் அது மாதத்து ஒரு விஷயம் வரும் அது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை ஐயாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லுங்க கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடுக்க சொல்லுங்க சொன்னேன் அதே மாதிரி ஐயாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லுவேன் சரி நான் பண்ணி கொடுத்துரு அது ஒரு மூணு மணி நேரத்தையும் பண்ணி கொடுத்தார் முடிஞ்சு போச்சு அப்புறம் இவர் சொன்னபடி ஐயாயிரம் ரூபா கொண்டு கொடுத்துருங்க அப்படின்னார் கொடுத்த போது எனக்கு வேண்டாங்க நான் செஞ்சதே ஒரு டூ ஹவர்ஸ் ஒர்க்கு தான் நான் அந்த அளவுக்கு இருக்கும் போது நினச்சேன் இல்லை அதனால அவ்வளோ வேணா நீங்க குறைச்ச கொடுங்க அப்படின்னா இல்லப்பா இது வந்து நான் கொடுக்குறேன்னு ஒத்துண்ட அமௌண்ட்டு நீ உன் சாமர்த்தியத்தினால நீ ரெண்டு மணி நேரத்துல முடிச்ச அதுக்கான குறைக்கூடாதுன்னு மொத்தமாக எடுத்துக்கோன்னு சொன்னார் சார் இன்னும் ஒரு விஷயம் உங்களுக்கு சொன்னேன் சார்ன்னு அந்த ரிப்பேர் பண்ண ஆக சொன்னேன் சார் இது வந்து மிஷின் தேஞ்சி அதனால ஏற்பட்ட கோளாறு இல்லை யாரோ வேணும்னு அது ஏதோ போட்டிருக்காங்க அதனால இது நடந்தது அப்படின்னா சார் அப்படியான் கேட்டுட்டார் அப்புறம் வந்தோடனே அவங்க சகோதரர்கிட்ட கூட இருந்து பேசி இது இனிமேல் பிரசனை நம்ம நிறுத்திடலாம்னு நினைக்கிறேன் நடத்த நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன் யாரும் கோச்சுக்கல யார் பண்ணதுன்னு கூப்பிட்டு திட்டல ஒன்றும் பண்ணல சரி அப்புறம் நான் அத்தோட நிறுத்த அப்புறம் ஹலோ ஒன்றா நின்று போயிடுச்சு ரெண்டாவது ஒரு விஷயம் அர்ஜுன் சொல்லிட்டு அவர் கூடவே இருந்தார் அவர் அவரை பத்தி நிறைய சொல்லுவார் அவர் அதாவது அவருக்கு அர்ஜுன்ட்டு ரொம்ப அளவு கடந்த ஒரு மரியாதை ஏன்னா அவருடைய புத்தகங்கள் படிக்கும் போதோ அல்லது இப்போ கூட இன்னைக்கு தெய்வம் ராஜேஷ் கல்யாணம் போனால் ஒவ்வொன்றும் ஒன்று அந்த தேதி போட்டிருக்கோம் இதன் நிகழ்ச்சியாக இருந்தால் என்ன நிகழ்ச்சின்னு எழுதியிருக்கும் எப்படி சார் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு ஐம்பத்தி ரெண்டு எல்லாம் எப்படி நீங்கள் நிகழ்ச்சி இவ்வளோ கரெக்டாக எழுதி வச்சு நீங்கள் போடுறீங்கச்சு கேட்டபோது இந்த பெருமை என்ன சேராது எங்கள் ஆஃபீஸ் அர்ஜுன் இருக்கார் அவர் சேரும் இவர் உட்காந்துருந்தபோது பழைய ஆஃபீஸ் இப்போ கொஞ்சம் மாறி இருக்கலாம் ஏற்றாவது பெரிய நீளமாக ஒரு ரெண்டு வயரத்துக்கு இருக்கான் ஒவ்வொரு ட்ராயராக இருக்கும் ஒவ்வொரு ட்ராயரில் ஒவ்வொரு வருஷத்துக்கு இருக்கும் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நாம ஒரு ஆரம்பித்து ஒவ்வொரு வருஷத்துல ஒரு அந்த வருஷத்து வேற நூறாவது நாள் நூற்றம்பதாவது நாள் அப்படி நடந்தால் அதெல்லாம் கூட இருக்கும் அந்த ஒரு படம் பின்னாடி எல்லாம் எழுதி வச்சிருப்பார் இவர் சொல்லு அவரே அர்ஜுனே அவர் எழுதி வச்சிருப்பார் கேட்பது வந்து இது ஒன்று கேட்டால் ஒன்று ஒரு நிமிஷத்தை எடுத்து கொடுத்துருவாரு அந்த மாதிரி இருந்த நாள் அந்த பெரும்புறம் அவரு தான் சேர்ந்தது அப்படின்னு சொல்லியிருந்தார் அப்போது அர்ஜுன் ரொம்ப வருஷமாக இருக்கார் நமக்கு வந்து இது மாதிரி எதாவது சொன்னால் சொல்கிறதுக்கு முன்னாடி எது ஒன்று செஞ்சு தரார் அவருக்கு சம்பளம் வசத்து ஏதாவது

என்ன கேட்டார் இந்த மாதிரி ஒரு நான் கேட்காம எனக்கு கொண்டு அனுப்பிச்சுங்க பையனுக்கு என்ன ஒண்ணு கேக்குங்க உண்மையா பணத்துக்கு கஷ்டமா இருக்கு உங்க பணம் வந்துதான் செய்யல இருந்தாங்க அதுக்கே படிக்கல இப்ப எனக்கு பணம் கிடைச்சிருக்கு ஒரு திருப்பி கொடுக்கணும்னு வந்து கேட்டார் ஆனா எங்களுக்கு ஆசிரியருமே அதுக்காக நான் புரிந்துச்சேன் நான் கடனா கொடுத்த உங்களுக்கு ஒரு பெருமை தானே கொடுத்தேன் வாங்கிட்டு

அப்படியே தனி தான் நிற்கிறது நாங்களப்பட்டு விற்கிறோம் தான்